Thalaivar Rajinikanth அவர்களுக்கு பதிலடி கொடுக்குறேன் அப்படிங்கிற பேரில் துரைமுருகன் பண்ண சர்ச்சையை பற்றி பேராசிரியர் ராம ஸ்ரீநிவாசன் அவர்கள் ஒரு வீடியோவில் பேசியிருந்தாங்க. ஆக்சுவலாக அவர் பேசின விஷயங்கள் அத்தனையும் 100க்கு 100 உண்மை. அதை பார்க்குற தலைவரோட ரசிகர்களுக்கு கண்டிப்பாக கூஸ்பம் மூமெண்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான டவுட்டுமே கிடையாது. அதனால் இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். பாஜக நிர்வாகியும் பேராசிரியருமான ராம ஸ்ரீநிவாசன் அவர்கள் பேசும்போது என்ன சொன்னாங்க அப்படின்னா, Superstar அவர்கள் பேசினார், பேசி முடிச்சிட்டு போனதுக்கப்புறம் நான் பதிலடி கொடுக்குறேன் அப்படிங்கிற பேரில் துரைமுருகன் பேசிய பிறகு தான் இது இவ்வளோ பெரிய சர்ச்சையாச்சு. அவர் கம்முன்னு இருந்திருக்கணும்.
அது துரைமுருகன் அதுக்கு ஏதோ பதில் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் அது சர்ச்சையா மாறிடுச்சு.
ஆமா.
தேவையில்லை அந்த பதில்.
ம்.
Rajini பேசுறாரு.
Superstar உக்கு இருக்கிற செல்வாக்கு இங்கே மட்டும் இல்லை, உலகம் முழுவதும் இருக்குது. நிறைய பேர் Superstar உக்கு தமிழ்நாட்டு முதல்வர் மட்டும்தான் நண்பர் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. ஆனால் இந்தியாவில் இருக்க எல்லா முதல்வர்களுமே Superstar உடைய நண்பர்கள் தான். ஏன் பாரத பிரதமரை கூட Superstar உடைய நெருங்கிய நண்பர் தான்.
நம்ம நினைக்கிறோம் தமிழ்நாட்டில் முதலமைச்சர் அவர் நண்பர்னு கிடையாது. இந்தியாவோட எல்லா மாநில முதலமைச்சரும் Rajinikanth நண்பர்கள் தான். பிரதமருக்கும் அவர் Rajinikanth வந்து நெருங்கிய நண்பர்.
எந்த மாநிலத்தில் உள்ள முதல்வர்களையும் சரி, அல்லது வேறு ஏதாவது அரசியல் ஆளுமைகள், ஆட்சியாளர்களை அரை மணி நேரத்தில் Superstar Rajinikanth அவர்களால் ரீச் பண்ண முடியும்.
இன்னைக்கு இந்தியாவினுடைய எந்த ஒரு அரசியல் தலைவரையும் ஆட்சியாளர்களையும் Rajinikanth நினைச்சா ஒரு அரை மணி நேரத்துக்குள்ள அவங்க ரீச் பண்ண முடியும்.
அவருக்கு இருக்கிற ரசிகர் பட்டாளமும் அவ்வளோ இருக்காங்க. உலகம் முழுவதும் அவருக்கு ரசிகர்கள் இருக்காங்க. எல்லாருமே அவர் மேலே அவ்வளோ மரியாதை வச்சுருக்காங்க.
ஒரு ஃபேன் ஃபாலோவிங் இருக்கு. அவருடைய ரசிகர்கள் இந்தியா பூரா இருக்காங்க, உலகமெல்லாம் இருக்காங்க. அவர் மேல எல்லாருக்கும் மரியாதை இருக்கு Rajinikanth மேல.
இப்போ அவர் அதிகமாக விழாக்களில் பங்கேற்பது கிடையாது. அப்படி இருக்கும்போது உங்களை மதித்து உங்கள் மேலே மரியாதை வச்சுருக்கிற ஒரு தலைவர் தானே அவர். அப்படி இருக்கிறவர் அந்த விழாவுக்கு வந்தால் நீங்கள் இப்படி தான் பேசுவீங்களா? இத்தனைக்கும் அவர் அரசை பற்றி எந்த ஒரு குறையும் சொல்லலை. 1995 பாஷா வெற்றி விழாவின் போது தமிழ்நாட்டில் வெடிகுண்டு கலாச்சாரம் அதிகமாயிருச்சு அப்படின்னு பேசினார். அதுக்கப்புறம் தான் ஜெயலலிதாவுக்கும் அவருக்கும் நேரடி மோதல்கள்லாம் ஏற்பட்டது.
தமிழ்நாட்டில் வெடிகுண்டு கலாச்சாரம் வந்துருச்சுன்னு விமர்சனம் வச்சார்.
ஆமா.
ஜெயலலிதா அம்மா பொங்கி எழுந்துட்டாங்க. அதுக்கப்புறம் தான் Rajini க்கு நிறைய குடைச்சல் கொடுத்தாங்க.
ம்.
அந்த மாதிரி அவர் இப்போது அரசை எதுவும் குறை சொல்லலை. சும்மா அவர் காமெடிக்காக ஒரு விஷயம் சொன்னார்னா சிரிச்சிட்டு போயிட்டே இருக்கணும். அதை விட்டுவிட்டு அவருக்கு பதிலடி கொடுக்குறேன் அப்படிங்கிற பேரில் பல்லு போயிடுச்சு, அது போயிடுச்சு, இது போயிடுச்சுன்னா பல்லு எங்கே அவருக்கு போச்சு? பல்லு நல்லா தான் இருக்குது, அவருக்கு முடி மட்டும்தான் போயிருக்கு. மற்றபடி இந்த வயசுலேயும் 70+ இந்தியாவிலேயே அதிகமாக சம்பளம் வாங்கக்கூடிய நடிகராக இருக்கார். நம்பர் 1 பொசிஷனில் இருக்கார், சூப்பர் ஸ்டாராக இருக்கார்.
சார், இன்னும் அவர் நடிச்சிட்டு இருக்கிறார். இந்தியாவிலே அதிக சம்பளம் வாங்குற நடிகர் அவர் தானே.
ஆமா.
அவருக்கு என்ன வயசு? 70+.
எனக்கு தெரிஞ்சு இந்தியாவிலேயே இந்த மாதிரி 70+ யாரும் நடிக்க முடியாது. அப்படி நடித்தாலும் இவ்வளோ பெரிய ஹிட் படங்கள் கொடுக்க முடியாது. ஏன் உலகத்திலே கூட இந்த அளவுக்கு ஹிட் படங்கள் யாரும் கொடுத்ததா எனக்கு தெரில. ஹாலிவுட் பற்றி எனக்கு அதிகமாக தெரில. இருந்தாலும் Superstar மாதிரி இன்னொரு மனிதரெல்லாம் பார்க்குறது அபூர்வம்.
70 வயசுல ஹிட் படம் கொடுத்த நடிகர் யார்? இந்தியாவில் யாரும் இல்லைங்க
இவரை தவிர.
அநேகமாக உலகத்தில் கூட இருக்குமான்னு தெரியல எனக்கு.
அவருக்கு பதிலடி கொடுக்குறேன் அப்படின்னா இவங்க தான் பின்னாடி போயிட்டே இருப்பாங்க, அதுதான் இப்போ நடந்துகிட்ருக்கு அப்படின்னு ராம ஸ்ரீநிவாசன் வந்து சூப்பராக சில விஷயங்கள் பேசியிருந்தார்.